Hi friends, இன்னைக்கு என்ன வீடியோனா, நாங்கள் வந்து Ajioல வந்து ஒரு 6 ட்ரெஸ் வாங்கினோம். ஒன்லி ஷர்ட் மட்டும் தான். செம்ம சூப்பராக ஸ்டைலிஷாக இருந்துச்சு. அதான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து நான் ரொம்ப பிடிச்ச கலர் எல்லாமே நான் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ட்ரெஸ் வந்து maroon colour dress.
3, 2, 1.
வாங்க நடந்து வாங்க. இப்போ வந்து ஆறாவது ட்ரெஸ் பார்க்கலாங்க. செம்ம ஸ்மார்ட். அது ரொம்ப ஸ்பெஷல் ஒன்று இருக்கு. வாங்க ப்ளீஸ் கம்.
Oh my god.
என்ன பட்டனே இல்லைன்னு பார்க்குறீங்களா? இந்த பாருங்க, பட்டன் இங்கே இருக்குது உள்ள.
பேச இது பட்டன் வந்து வெளில தெரியாது, உள்ளதான் இருக்கும்.
Uh-oh.
ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கேவும்.
What?
Maroon ரொம்ப பிடிச்ச கலர், பிளைனு ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்குது. எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்கள். இப்போ வாங்கின ட்ரெஸ் ஆறுலேயே வந்து இந்த ட்ரெஸ்ஸை ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ட்ரெஸ். உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இது வந்து ஆன்லைனில் வாங்கினது தான். இப்போ நாங்களாம் ஸ்டோர் ரூமில் போய் வாங்கினோம்.
No, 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 no.
3000 worth. இது வந்து ஆன்லைனில் ஆஃபரில் தான் 70% ஆஃபரில் வாங்கினது.
Oh yeah.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சேவ் பண்ணும், மணி சேவ் பண்ணும். நான் போடுறதுக்கு ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருக்குன்னா டெய்லி 2 ஷர்ட் போடணும், காலைல ஒன்று ஈவினிங் ஒன்று போடணும். அப்படியே புல்லட்டில் வந்தால் ஹேங்கிங் வந்தால் சூப்பராக இருக்கும். Thank you friends. Second colour வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக யூனிக்காக இருக்குங்க. பயங்கரமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க பார்க்கலாம். வாங்க ஜில்லு ஜில்லுன்னு வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பெர்ஃபெக்ட் கலர், ஃபிட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு மூணாவது ட்ரெஸ்ஸு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அவளோட பார்த்துட்டு இருக்கோம். வாங்க.
ஜில்லு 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 ஜில் ஜில்லு ஜில். Okay super.
நாலாவது ஷர்ட் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க.
Okay super.
இப்போ வந்து அஞ்சாவுக்கு சட்டை பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப சூப்பர். வாங்க பார்க்கலாம்.
ஜில்லு ஜில்லு. சூப்பர்.